அப்பா கொல்லி நான் வைக்க போறேன் மகனே.
முட்டை பொறுக்க வைத்தாய் சிவமே.
ஏறு முட்டை பொறுக்க வைத்த சிவமே.
அப்பா சிவனருளா வந்த செல்லமுதே, அப்பா செல்லமுதே,
அப்ப சிவனாருளால் வந்த தெல்லமுதே, எங்க அப்பா தெல்லமுதே.
அப்பா சீர்குலையோ மகனே விட்டாயோடா, என்னை விட்டாயோடா.
என்னை சீர்குலைய ஓ மகனே விட்டாயடா, எங்க அப்பா விட்டாயடா.
என்னை கூட மகனே உன்னை பெற்றேன், நான் உன்னை பெற்றேன். உன்னை சுடே மகனே அன்னையானே, நான் அன்னையானே, அப்பா என் மகனே.
ரோகிதனே நான் என்ன செய்வேண்டா, நாதியட்ட பாவியட பாவியானே. அது வேண்ட ஒத்த குருளோசை, அது வேண்ட ஒத்த குருளோசை.
ஓரிட்டு கேட்கிறது, ஓடி நான் பார்த்து பாரு.
ஓடின பார்த்து வாரே, ஓடின பார்த்து வாரே.
இந்த மயானம் என்னுடைய எஜமான் வீரபாகுக்கு சொந்தமானது. இந்த மயானத்தில் ஒரு பிணத்தை தண்டிக்க வேண்டும் என்றால் கால் பணம் வளத்தோண்டு வாக்கியரிசி கொடுப்பது இந்த மயானத்துடைய மரபு. அதை மீறி ஒரு பெண்ணாகப்பட்டவள் ராத்திரி வேளையிலே சோவென்று மழை பெய்து கொண்டிருக்கின்ற பொழுது சண்டாளி திருட்டுத்தனமாக காஷ்டத்தை எரிய விட்டு உறங்குகின்றாள். யார் என்று பார்க்கலாம். பெண்ணே, அம்மா, அம்மம்மா, யார் அடிகளை நீதான் அடாலகிரியில் வந்து பேரிடி முழக்கம் செய்து பிணமதை சுடவுமானா?
ஆம், ஆம்,
குரடி உந்தன் ஊரும் பேரோ சீ அடி கொப்பன கூறாவிட்டால் பாரடி தண்டத்தாலே பதைப்புடன் மாட்டுவேனே.
ஆம்.
சோரத்தனம காவலை
சோரத்தன்னமா காவலை மீறி, சோரத்தன்னமை காவலை மீறி.
சொல்லு, அடி சொல்லாமல் ஏன் வந்தாய் சொல்லு. யாரடி யாரடி எந்தன் காவல் மீறி
யாரடி என்ன காவல் மீறி
அடி பிணமாலை சுடனியும் மனமது துணிந்தவள் யாரடி எந்தன் காவல் மீறி. கள்ளி கள்ளி கள்ளி
கல்லினால் அல்லவையா ஐயா, கவடியோ அல்லவையா, துள்ளியே பாழுங்காட்டில் தோன்றிய பாம்பால் மண்ட ஐயா ஐயா ஐயா.
ஐயா ஐயா ஐயா
கல்லினால் அல்லவையா, கவடியோ அல்லவையா,
ஐயா
கொள்ளிவே பெற்றலவே கோபத்தை பொறுப்பே போற்றி. ஐயா, கள்ளியும் அல்ல கபடியும் அல்ல, இதோ இருக்கிற சுடலையில் என் குழந்தை தகனம் செய்ய வந்துவிட்டேன். பெரிய மனது படுத்து பெண் என்றால் பேயும் இறங்குமே. ஈவிது இறக்கம் தயவு தாட்சியத்தோடு என் குழந்தையை தகனம் செய்யுங்கள் ஐயா.
யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி,
யாரடி உள் சொல்லடி
அடி யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி. வரடி என திரும்பி கூரடி பதில்
பாரு இடத்திலிருந்து கூரடி பதிலதார
கூரடி பதில் பாடி எந்த காவலுக்கு மேவி இங்கு வந்த கள்ளி யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
ஐயா, நீ தவறி பேசாதே,
என்ன நீதி தவறி பேசாதீர்.
உந்த நீசனுக்கு உகந்தபடி பேசலாம் மணி படி, நீசனுக்கு உகந்தபடி பேசலாம் மணி படி, நீ தவறி பேசாதே பேசாதே பேசாதே.
இல்லாம கோதையற உங்க நீனு புறத்தான பாடாதடி குடிகேடு.
வந்து என்று குரதனை பேசுகிற குடிகேடி கொடுக்க புளிய கொடுக்க
கொடுக்க புளிய கொடுக்க எனக்கு கொடுக்க அடி கொடுக்க கெதி இல்லாம கோதையற உங்க நீனு புறத்தான பாடாதடி குடிகேடு. அடி கனவாக்கு துணை துடுக்காக
அடுக்காத வந்து சொல்லி துடுக்காக பேசுகிறாய்.
அண்டத்தில் உன்னை போல கண்டது இல்ல மோச கரியா அடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி.
ஐயா, மெய்வதவே பிள்ளையன் வயதோட ஐயோ இந்த வேதனை காசியில் வாழும் சோதிநாதனே,
என்னை மேய்ப்பதறவே புலையில் வாழ்கிறானே ஐயைய வேதனை காசியில் வாழும் ஜோதிநாதனே.
வையகத்தில் உள்ள பெரியோர்களை மதியாமலே,
வையகத்தில் உள்ள பெரியோர்களை மதியாமலே
வையகத்தில் உள்ள பெரியோர்களை மதியாமலே, வயதான கொடிய பாவி செய்தான மனமையினடி தவறி பேசாதே பேசாதே பேசாதே.
தீயிடு புள்ள என்னென்று வாங்கிடுப்ப பேச வந்த தெய்வம் என்று நம்பிக்கிட்ட ஜெகஜாலி.
என்ன நீடும் புலையன் என்று வாயிடும் பேச வந்த தெய்வம் என்று நான் சொல்லுதும் ஜெகஜாலி.
அடி தீயிடு புள்ள வாயெலும்ப பேச வந்த தெய்வம் என்று நினைக்கின்ற ஜெகஜாலி போய்விடுமை என்னை கொண்டு வீரமாக கூறிய
போய்விடுமை என்ன கொண்ட வீரபாபுக்குரிய
போன முளத்துண்டு தராவிட்டால் வருங்கடியா ரெடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி.
ஐயா, மனித பொருள் உதவி மாவாவிக்கு இல்லாத வருகிறேன் தனியாக மயன கவலா.
ஐயா மாநில பொருள் உதவி மாவாவிக்கு இல்லாத வந்துவிட்டேன் தனியா மயான கவலாம்.
இனி என்ன செய்வேன் ஐயா கல்பனை முழ துண்டுக்கு?
இனி என்ன செய்வனையா கல்பனை முழத்துண்டுக்கு.
இனி என்ன செய்வேன் ஐயா? இனி என்ன செய்வேன் ஐயா கல்பனை முழ துண்டுக்கு? ஏதும் எது இல்லை என்று பேதுவேல் கோபம் வேண்டாமே. தவறி பேசாதே பேசாதே பேசாதே.
பெண் என்றால் பேயும் இறங்கும் என்பார்கள். போகட்டும் பெண்ணே, இந்த மயானத்திலே எஜமானுக்குரிய கால் போன முளத்துண்டை கொடுத்தால்தான் இந்த பிணத்தினை தகனிக்க முடியும்.